யாரை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான்? ஏ தேவதூதர்கள், பி கர்த்தர், சி சாத்தான், டி மனுஷன். சரியான விடை பி கர்த்தர். கர்த்தரிடத்தில் ஜீவனை கண்டடைகிறவன் எதை பெறுவான்? ஏ ஆசீர்வாதம், பி புகழ், சி பெருமை, டி தயவு. சரியான விடை டி தயவு. நாம் பாவம் செய்தால் சேதப்படுவது யார்? ஏ ஆத்துமா, பி ஆவியானவர், சி கிறிஸ்து, டி சாத்தான். சரியான விடை ஏ ஆத்துமா. கர்த்தரை வெறுக்கிறவர்கள் எதை விரும்புகிறார்கள்? ஏ ஜீவன், பி சந்தோஷம், சி மரணம், டி ரட்சிப்பு. சரியான விடை சி மரணம். நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரத்தில் எத்தனை வசனங்கள் உள்ளன? ஏ இருபத்தி ஆறு, பி முப்பத்தி ஆறு, சி அறுபத்தி ஆறு, டி ஐம்பத்தி ஆறு. சரியான விடை பி முப்பத்தி ஆறு.